முன்பெல்லாம் நம்ம வீடுகளில் திருவிழா வந்தால் ஒரு நல்ல உணவு சாப்பிடுவோம். இப்போ உணவுக்கே ஒரு திருவிழா நடத்துகிறாங்க. அதுக்கு பேர் ஃபுட் ஃபெஸ்டிவல், உணவு திருவிழா. முன்பெல்லாம் வீட்டுக்கு யாராவது வந்தால் வீட்டில் சமைச்சதை வச்சு அவங்களுக்கு நாம் சாப்பாடு போடுவோம். இப்போ நம்ம வீட்டுக்கே யாரோ ஒருத்தர் வந்து தான் சாப்பாடு போடுறாங்க. அதுக்கு பேர் online food delivery. Swiggy, Uber Eats மத்தியில் இந்தியாவினுடைய முதன்மை ஃபுட் டெலிவரி பார்ட்னராக இருக்குது Zomatto. டெலிவரியில் மட்டும் இல்லைங்க, சர்ச்சை, சிக்கல், சம்பவம் எல்லாத்துலேயும் நம்பர் ஒன்னாக இருக்கிறது Zomatto தாங்க. சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்த கதையாக இந்த ஃபுட் டெலிவரியில் Pure Veg, சைவத்திலேயே சுத்த சைவம் சாப்பிட்றவங்களுக்காக ட்ரெஸ்ஸு, யூனிஃபார்ம், பச்சை சட்டை, பச்சை பேண்ட்டு, பச்சை டப்பான்னு, பச்சை கலர் சிக்கன் சான்னு எல்லாத்தையும் பச்சை கலரில் மாற்றி பியூர் வெஜ்ஜுக்காக பியூர் வெஜ் ஹோட்டலாக வாங்கி பியூர் வெஜிடேரியன் பார்ட்னர் வந்து கொடுப்பாருன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இதற்கு எழுந்த பலத்த சர்ச்சையின் காரணமாக, எதிர்ப்பின் காரணமாக அந்த திட்டத்தை கைவிட்டிருக்கிறாங்க. இது முதல் முறை இல்லைங்க. வரலாறு நெடுக பல சம்பவங்களை, சர்ச்சைகளை செஞ்சு பலத்த அடி வாங்கின ஒரு நிறுவனம் தான் Zomatto. என்ன நடந்தது உள்ளது உள்ளபடி தெல்ல தெளிவாக எல்லோருக்கும் புரியும்படி பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் அன்பு ஆதரவை எனக்கு தாங்க. Zomatto ஆரம்பித்தது 2008. தீபேந்தர் கோயல் மற்றும் பங்கஜ் என்ற இரண்டு இளைஞர்கள் டெல்லியை சுற்றி இருக்கிற உணவகம்லாம் போய் சாப்பிடணும்னு பெரிய ஃபுட்டி ஆசைப்பட்டாங்க. அப்போ ஒவ்வொரு கடையிலும் ஒவ்வொரு மெனு கார்டு இருக்கும். அதையெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு வெப்சைட்டை உருவாக்குனாங்க. அதுக்கு பேர் ஃபுட்டி பே. எந்த ஹோட்டலுக்கு நேரில் போய் என்ன சாப்பாடு என்ன ஸ்பெஷல் கேட்க வேணா ஃபுட்டி பே போய் பார்த்துக்கலாம். சரி, எந்த ஹோட்டலில் எந்த உணவு என்ன தரத்தில் இருக்குது, அதோடைய ரிவ்யூ என்ன, நீங்கள் நேரில் போய் அனுபவிக்கண்டாம், வெப்சைட்டில் போய் பார்த்துக்கலாம். அப்படி ஃபுட்டி பே 500 ஹோட்டல்களின் தகவல்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு டைரக்டரி. அந்த காலத்துலலாம் ஒரு டெலிஃபோன் டைரக்டரி இருக்குமே, அப்படி ஒரு டைரக்டரி சூப்பர் ஹிட்டு. போட்டி போட்டு மக்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. நீங்கள் அதில் போய் மெனு கார்டையும் பார்த்துக்கலாம், ஹோட்டலையும் பார்த்துக்கலாம், அதோடைய சாப்பாடு பொருட்களை பார்த்துக்கலாம், யாரோ எழுதின ரிவ்யூவும் படித்து அதோடைய உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கலாம். நாளாக நாளாக வளர வளர இதோடைய பேரை மாற்றணும்னு பங்கஜ் கோயலும் தீபேந்தர் கோயலும் பங்கஜும் முடிவு பண்ணுறாங்க. என்ன பேர் வைக்கலாம்? ஏன்னா இன்னொரு பக்கம் eBay அப்படின்னு ஒரு பெரிய கம்பெனி இருக்கு, ஃபுட்டி பே அப்படின்னு அது இது கூட கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ஒரு உணவு பொருளின் பேரே வச்சா என்ன, எல்லார் வாயிலும் நுழையிற மாதிரி இருந்தா என்ன, டக்குன்னு புரியுற மாதிரி இருந்தா என்ன, எப்படி இந்த டொமேட்டோ மாதிரி இருக்கணுமே அப்படின்னாங்க இந்த ஜொமேட்டோன்ற பேரை அவங்க வச்சிருக்கிறாங்க. அதுவும் Zomatto சொல்லும் போதே நமக்கு டொமேட்டோ மைண்டில் வரும். இதோடைய சிகப்பு நிறம் தான் எல்லா விளம்பரங்களையும் மீண்டும் மீண்டும் பயன்படுத்தப்பட்டது. எங்கெல்லாம் ரெட் கலர் இருக்கோ அங்கெல்லாம் ஜொமேட்டோவினுடைய ஒரு பிராண்டிங் இருக்கும். ஷேர் மார்க்கெட் உள்ளே என்னோட இந்த Zomatto கிட்டத்தட்ட 10,000 கோடி மக்களின் பணத்தை ஷேர் மார்க்கெட்டில் ஈர்த்தாங்க, முதலீடாக ஈர்த்தாங்க. Which is phenomenal. கிட்டத்தட்ட 1.25 பில்லியன் US dollars வரும் நான் நினைக்கிறேன். அது மட்டும் கிடையாது, கொரோனா போன்ற கடினமான காலகட்டங்களில் பல கம்பெனிகள் நொடித்து போன போது கூட தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஃபினான்ஷியல் குவார்ட்டர்லையும் வளர்ச்சியை கண்டடைஞ்சாங்க. ஒரு நிமிஷத்துக்கு 22 பிரியாணிகளை விற்று தீர்த்தது Zomatto. பல லட்சம் பிரியாணிகளை விற்று தீர்த்தது. தனி நபராக அதில் அதிகபட்ச ஆர்டரு கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய் ஆர்டரை ஒரு தனி மனிதர் போட்டார். இப்படி 10,000 கோடிக்கு மேலே ஷேர் மார்க்கெட்டில் ஈர்த்து டெல்லியில் ஆரம்பித்து சென்னை, மும்பை, கல்கட்டா வளர்ந்து இன்னைக்கு 24 நாடுகளில் இருக்குங்க. ஒரு இந்திய ஸ்டார்ட் அப் உலக நாடுகளில் இருக்கு. நகரங்கள் என்னென்ன நகரங்கள் பார்த்தா 10,000 நகரங்களில் இவங்க ஆக்டிவாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி வளர்ந்த ஒரு நிறுவனம் எவ்வளோ கட்டுக்கோப்பாக இருக்கணும், பிரச்சனைகளில் சிக்காமல் இருக்கணும், சவால்களை சமாளிக்கணும். ஆனால் ஆரம்பத்துல இருந்தே பிரச்சனை தான். 2019 வாக்கில் ஒரு Zomatto delivery partner பைக்கை ஓரமாக நிறுத்தி திறந்து சாவகாசமாக அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு பலவாய் சாப்பிட்டு மீதி அப்படியே அந்த கையாலே தொடச்சி மீதி கட்டி மறுபடியும் அந்த டெலிவரி பண்ணியிருக்கிறாரு. இதை மேலேருந்து வீடியோ எடுத்து வைரலாக்குனாங்க. மக்கள் வந்து அவ்வளோ கேள்வி கேட்டாங்கடா, உங்களை நம்பி தானடா சாப்பாடு ஆர்டர் பண்ணுறோம், நீ பாட்டு சாப்பிட்டு அதிலே கையை தொடச்சி கொண்டு வந்து தெரிய Zomatto இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா, ஒரு ப்ராப்பர் சீல் வைக்க மாட்டியான்னு கேட்ட பிறகு தான் எப்போ ஆரம்பித்து அது வந்துருச்சு. 11 வருஷம் கழிச்சு தான் ப்ராப்பர் சீலிங்கை அவங்க என்ஷூர் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, அந்த நபரை, அந்த டெலிவரி பார்ட்னரை வேலையை விட்டு நீக்கம் செஞ்சாங்க. என்னோட இன்னொரு கேள்வி என்னன்னா, அவங்க ஏன் சாப்பிட மாட்டாங்க? மனிதர்கள் சாப்பிடுவதற்குன்னு ஒரு நேரம் இருக்குல்ல, அந்த சாப்பாடு நேரத்துலையும் பீக் ஹவர்ஸ்னு சொல்லி அவங்கள ஓட வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா டெலிவரி பார்ட்னர் எப்போ சாப்பிடுவான்? ஒரு ட்ரிப்புக்கு எவ்வளவு, ஒரு நாளைக்கு எவ்வளவு, ஒரு மணி நேரத்திற்கு எவ்வளவுன்னு ஆசை காட்டி அப்படியே ஏதோ மல்டி லெவல் மார்க்கெட்டிங் மாதிரி அவங்கள ஓட வச்சுக்கிட்டே இருக்கே. அவனும் மனுஷன் தானே, அவனுக்கு ஒரு இறைப்பை இருக்கே, வெளியே தெரியாத ஒரு நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கே, அந்த பசி அவன் என்ன பண்ணுவான் யோசிச்சிங்களா? அடுத்த சர்ச்சை இந்த டெலிவரி பார்ட்னர்களினுடைய ஊதிய பிரச்சனைங்க. பல இடங்கள்ல பல சூப்பர்வைசர்ஸ் பண்ண டார்ச்சர் தாங்க முடியாம பல இடங்கள்ல அந்த பேசிக் பேவை ஏற்றி இந்த Zomatto partners எப்போல்லாம் ஊதிய உயர்வு கோர்றாங்களோ மொத்தமாக அந்த பேட்சை அப்படியே தூக்கி போட்டு இது வந்து ஒரு ஸ்மால் பஞ்ச் தான், எங்களுக்கு இன்னும் நிறைய பார்ட்னர்ஸ் இருக்காங்கன்னு அவர்களை எவ்வளோ டாச் பண்ண முடியுமோ அதை டாச் பண்ணாங்க. இது இவங்களுக்கே பேக் ஃபயர் ஆச்சு. இன்னொரு பெரிய சர்ச்சைங்க, அது இந்தியா மறக்கவே மறக்காது. 2023ஆம் ஆண்டு போன வருஷம் சுற்றுச்சூழல் தினம் வந்தது பாருங்க, ஜூன் மாதம் 5ஆம் தேதி. அன்னைக்கு பல கோடி செலவு பண்ணி ஒரு சூர சம்பவம் பண்ணாங்க, அப்படியே பேக் ஃபயர் ஆச்சு. சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு விளம்பரம் பண்றோன்னு ரீசைக்கிள் கச்சரா அப்படின்னு ஒரு விளம்பரம் பண்ணாங்க. அதானே ரீசைக்கிள் கச்சரா, நம்ம டேபிள், நம்முடைய அந்த லேம்ப்பு, இந்த பூந்தொட்டி, அப்புறம் கை கழுவு, நம்ம கை துடைப்போமே அந்த ஒரு துண்டு, இந்த இடங்கள்லாம் வந்து அப்படியே குப்பையாக இருக்குது, இதை வந்து ரீசைக்கிள் பண்ணணுன்னு ரீசைக்கிள் கச்சரா, ஆஹா நல்லா இருக்கே நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அந்த கதாபாத்திரமாக இருந்தது லகான் திரைப்படத்தில், ஆமீர் கான் நடித்த லகான் திரைப்படத்தில் வந்த ஒரு கதாபாத்திரம். அந்த கதாபாத்திரம் ஒரு ஒடுக்கப்பட்ட தலித் சமூகத்தை சேர்ந்த கதாபாத்திரம். ஒரு தலித்தை கை கழுவி துடைக்கிற துணியா, குப்பையா, அசுத்தமான ஒரு இடமா காமிச்சு அதை நம்ம ரீசைக்கிள் பண்ணணும்னு காட்டுறீங்க. உனக்கு மனசாட்சி இருக்கா? நீங்க கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. எல்லோருக்கும் பிடித்த படம் தேவர் மகன். அதுல பெரிய தேவரை வந்து குப்பையா காட்டி ஒரு விளம்பரத்தை போடனா உனக்கு தோணுமா? சின்ன கவுண்டர் சூப்பர் டூப்பர் ஹிட், அதுல பிரதான கதாபாத்திரமா இருந்த கவுண்டரை வந்து கூட்டு பண்ணி ஒரு குப்பையை காட்டிடுவியா? அப்போ ஒரு தலித்தை மட்டும் காட்ட, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை காட்டுறியே. இங்க சுத்தம் செய்ய வேண்டியது பிளாஸ்டிக் குப்பையையும் சுற்றுச்சூழல் குப்பையும் இல்ல. முதல்ல இதே மாதிரி எலைட் மைண்டுக்குள்ள இருக்கிற சாதி வெறி பிடிச்ச அந்த சிந்தனையை தான் நம்ம சுத்தம் பண்ணணும். இந்த சர்ச்சையை வெளியே வந்த பிறகு பல கோடி ரூபாய் செலவு பண்ணி எடுத்த அந்த விளம்பரம் இல்லை, நீங்க தப்பா புரிஞ்சுட்டே, நாங்கள் நல்ல நோக்கத்துல தான் பண்ணோம், இருந்தாலும் உங்க சென்டிமெண்ட் இருந்தா I am very sorry அப்படின்ட்டு மறுபடியும் அதை நீக்கிட்டாங்க. இதுக்கு சும்மாவே இருந்திருக்கலாமே. சுத்தம் பண்றேன் சுத்தம் பண்றேன்னு வந்து சுத்தமாக அது முடிச்சிருச்சு. இன்னொரு சர்ச்சை, சில ஆண்டுகளுக்கு முன்பு ஜொமேட்டோவில் அந்த கிளையண்ட் சப்போர்ட்டில் போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறாரு ஒரு தமிழர். ஹிந்தியில் ரிப்ளை வருது. எனக்கு தமிழில் சொல்லுங்கள் இல்லை இங்கிலீஷில் சொல்லுங்கன்ட்டோன்னே, ஹிந்தி இந்தியாவின் நேஷனல் லாங்குவேஜ், கொஞ்சமாச்சும் உனக்கு ஹிந்தி தெரிய வேணாமான்னு அந்த கஸ்டமர் கேரில் இருந்த பொண்ணு நம்ம ஆளுக்கு வந்து கிளாஸ் எடுத்திருக்கு. தலைவன் அப்படியே ஸ்க்ரீன் கிராப் எடுத்தான், ட்விட்டரில் போட்டால் இந்தியா முழுக்க தமிழ்நாடு பற்றி எரிஞ்சது. இந்தியா ஒரு தேசிய மொழி என்று ஒற்றை மொழிக்குள்ளார அடங்க முடியாத ஒரு மாபெரும் தேசம். இங்கே நீ வந்து எனக்கு வகுப்பெடுப்பியா, இது இந்தி திணிப்பு இல்லையான்னு எல்லோரும் quit Zomato, boycott Zomato, uninstall ஜொமேட்டோன்ற ஹேஷ்டேகை ட்ரெண்ட் ஆகுனாங்க. விளைவு, அவசர அவசரமாக அந்த கஸ்டமர் கேர் ஏஜென்ட்டை வேலையை விட்டு நீக்கிட்டோன்னாங்க. இந்த கஸ்டமர் கேர் ஏஜென்ட்டை வேலையை விட்டு நீ எப்படி நீக்கலான்னு நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க இந்தி பற்றாளர்கள்லாம் கொந்தளிச்சாங்க சோஷியல் மீடியாவில். கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தாப்புல அதோடைய சிஇஓ தீபேந்தர் கோயால், இல்லை இல்லை அவங்கள வேலையை விட்டு நீக்கம் பண்ணாங்க பாருங்க, அந்த உத்தரவை நீக்கம் பண்ணிட்டேன்னாப்புல. ஒருத்தங்களை வேலையை விட்டு நீக்கிறதுக்கு இது போதுமான காரணமா இல்லை அப்படின்ட்டு என்ன எப்பேற்பட்ட ஸ்டண்ட். அந்த வகையில் புதுசாக போன சேர்ந்துருக்கு. என்னது, 19ஆம் தேதி ஒரு அறிவிப்பு வருது. பியூர் வெஜ்ஜில் உலகம் முழுக்க வெஜிடேரியன் சாப்பிட்றவங்கள வந்து இந்தியாவில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால இந்த பியூர் வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டில் பியூர் வெஜ் சாப்பாடை வாங்கிட்டு வந்து வீட்டுக்கே வந்து அவங்க டெலிவரி பண்ணுறதை என்ஷூர் பண்ணுறதுக்காக அப்படிப்பட்ட வெஜிடேரியன் டெலிவரி பார்ட்னர்ஸ் அடையாளம் காட்டும் விதமாக பச்சை சட்டை, பச்சை பேண்ட்டு, பச்சை பை, பச்சை டப்பான்னு பச்சையாக ஒன்று ஆரம்பித்தாங்க. இதை பற்றி மக்கள் பச்சை பச்சையாக திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வீட்டில் வந்து வெஜ்ஜு சாப்பிட்றேன்னா நான்வெஜ் சாப்பிட்றேன்னா என் வீட்டுக்கு வர டெலிவரி பார்ட்னரின் யூனிஃபார்மை வச்சு பக்கத்து வீட்டுக்கார கணக்கீடு செய்வான்.
என்னுடைய உணவு என்ன மாதிரி உணவுங்கிறத என்னுடைய ஹவுஸ் ஓனர்லேருந்து என்னுடைய நெய்பர்ஸ்லாம் வந்து அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ என்னுடைய தனிநபர் பாதுகாப்பு என்ன வருது? சரி, இப்படிப்பட்ட இஸ்லாமியர்கள் வாழ்கிற இடத்துல ஒரு சைவ சாப்பாடு டெலிவரி பண்ணுற ஒருத்தன் வரான். வெறும் Pure Veg சாப்பிட்றவங்க இடத்துல ஒரு இஸ்லாமிய டெலிவரி பார்ட்னர் வராரு. அவருடைய பாதுகாப்பு என்ன வருது? எப்பேற்பட்ட ஒரு இடியாப்ப சிக்கலை நீ ஏற்படுத்தியிருக்கேன்னு எல்லாரும் சோஷியல் மீடியாவில் கழுவி ஊற்றினோன்னே இன்னைக்கு வந்து இல்லை, அதையும் நாங்கள் வந்து வாபஸ் வாங்கிறோம். இனிமேல் ஒரே யூனிஃபார்ம் தான், வெஜ்ஜும் கிடைக்கும் நான்வெஜ்ஜும் கிடைக்கும். ஒரு முறை Zomatoவை நினச்சி நான் பெருமைப்பட்டேங்க. மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ஒருத்தர் எனக்கு வந்து இந்த மாதிரி இந்த மதத்தை சார்ந்த டெலிவரி பார்ட்னர் தான் வேணும், அந்த மதத்தை சார்ந்த டெலிவரி பார்ட்னர் வேணாம் என்று ட்விட்டரில் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அஃபிஷியல் ஹேண்டில் ஆஃப் Zomatoலேருந்து வந்து சொன்னாங்க, ஐயா சாப்பாடு விஷயத்தில் மதம் கிடையாது, உணவு என்பதே எல்லோருக்குமான ஒரு மதம் தான் போட்டாங்க. அப்போ நான் ஒரு சல்யூட் வச்சேன். இவங்களுடைய நேரடி காம்படேட்டரான ஊபர் ஈட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணி போட்டாங்க, நாங்களும் Zomatoவோட நாங்கள் நிற்கிறோம். அப்படி மத நல்லிணக்கத்தை, நட்புறவை, நல்ல விஷயங்களை வளர்க்க வேண்டிய இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய பல்லாயிரம் கோடி வர்த்தகம் நடக்கக்கூடிய நிறுவனம் மறுபடியும் மறுபடியும் இதை போன்ற சர்ச்சைகளில் ஈடுபடுவது தவறானது. சமூக நல்லிணக்கத்தை டிஸ்டர்ப் செய்வது மிக மிக ஆபத்தானது. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நீங்கள் இது மாதிரி டெலிவரி பார்ட்னர்ஸை தான் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்றீங்களா? எந்த பார்ட்னர் உங்களுடைய ஃபேவரட் பார்ட்னர் அதையும் தெரியப்படுத்துங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம்.